அனைவருக்கும் வணக்கம். எலெக்ஷன் நடக்க போது நமக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தமிழ்நாட்டில் வந்துட்டு நம்ம பாராளுமன்ற தேர்தல் நடக்க போகுது. ஸோ இதற்கு வந்துட்டு நம்ம எங்கே ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு அந்த வாக்குச்சாவடி அடங்கிய ஸ்லிப் வந்து அந்தந்த ஊர்களில் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம், சப்போஸ் நமக்கு வந்து பிரிண்ட் மிஸ் ஆயிடுச்சு, பிரிண்டில் வேறு மாதிரி ஒரு வாக்குச்சாவடி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ண வேணும். எப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா? ஸோ அதற்கு வந்துட்டு எலெக்ஷன் கமிஷன் வந்துட்டு ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போயிட்டு நம்மளுடைய ஓட்டர் ஐடி நம்பரை நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே கேப்சா கோடு என்ட்ரி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஊர், எந்த தொகுதியில் வர்றீங்க, எந்த சட்டமன்றத்தில் வர்றீங்க, எந்த மாவட்டம், நீங்கள் அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்மளுடைய அந்த ஓட்டர் ஐடி என்ட்ரி பண்ண உடனே கீழே ஸ்டேட் என்ன ஸ்டேட்டுன்னு கேட்கும், தமிழ்நாடு அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டு நீங்கள் அந்த கேப்சா கோடு என்ட்ரி பண்ணிட்டு நீங்கள் வந்துட்டு உள்ளே போனீங்கன்னா நீங்கள் எந்த ஸ்கூலில் போய் ஓட்டு போடணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து விலாவாரியாக உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடச்சிரும். நீங்கள் யார்ட்டையும் கேட்டு அவதிப்படணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் பிரிண்டில் கூட வேறு பிரிண்ட் ஆகிருக்கலாம், சப்போஸ் மிஸ்டேக் ஆகிருக்கலாம், 2-3 இடத்துக்கு நீங்கள் அலைய வேண்டியிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருங்க. இதை வந்துட்டு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து அஃபிஷியலாக அந்த லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எங்கேப்பா ஓட்டு போடணும்னு தெரியலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, தேடுறவங்களுக்கு இந்த லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க, பார்க்கட்டும்.